தூத்துக்குடி மாவட்ட செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அரசு திட்டத்தை விளக்க புகைப்பட கண்காட்சி. கரகாட்டம் மயிலாட்டத்துடன் பொதுமக்கள் மத்தியில் அரசு திட்டங்கள் விளக்கம். தூத்துக்குடி மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறை மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அரசு சாதனைகளை விளக்கும் புகைப்பட கண்காட்சி மாவட்டம் முழுவதும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி அரங்கில் தமிழக முதல்வர் அறிவித்துள்ள திட்டங்கள், புதிதாக தொடங்கப்பட்டுள்ள திட்டங்கள், மேலும் தூத்துக்குடியில் தொடங்கப்பட்டுள்ள பர்னிச்சர் பூங்காவின் பாஸ்ட் மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலை அடிக்கல் விழா மற்றும் அரசின் திட்டங்கள், மழைக்காலங்களில் தமிழக அரசின் நிவாரண உதவிகள் உள்ளிட்ட சாதனை புகைப்படங்களுடன் கண்காட்சியாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனை புகைப்பட கண்காட்சியை மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலையில் அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், திமுக வட்ட செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோருக்கு செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் நவீன் பாண்டியன் நிறைவு பரிசு வழங்கினார். அரசின் திட்டங்களை பொதுமக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லும் வகையில் கரகாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட நாட்டுப்புற கலைகள் மூலம் அரசின் திட்டங்களை பொதுமக்கள் மத்தியில் எடுத்துச் சென்று வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.